2011ல விஜயகாந்த் வரப்போறாருன்றது அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பல பல பேச்சுகள் இருந்தாலும் அந்த கடைசி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அது ஒரு பெரிய இதுவாச்சு. இந்த கூட்டணி சேரும்போது, ADMK சேரும்போது 2016 தான் கலைஞர் வந்து பழம் நழுவி பால் விழுன்னு ஒரு மாசத்துக்கு வந்து 10 நாள் பிச்சுக்கின்னு போயிட்டார் அவர். That is different. இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தது. இந்த வாட்டி எலெக்ஷன் ஒரு வாட்டி முன்னாடி எங்க கூட வரணும், எங்க கூட வரணும், எங்க கூட வரணும்னு சொல்லும் போது இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸே இல்லையா?
சுத்தமா இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. அது நல்லாவே தெரியுது. ஆனா பயம் அப்படின்னா இல்லை, அதுல இருந்து தைரியம், தைரியம்ன்றது பயத்தை வெளிக்காட்டாம இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் வெளில சொல்லக்கூடாதுங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைகள், ஒரு கட்சி இங்க கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னா ட்விட்டர்ல போடுவீங்களா நீங்க? ரகசியமா நடக்கணுங்க. என்ன அரசியல்னே எனக்கு ஒன்றும் புரியல. ஓ, மகாராஷ்டிரால வந்து ஷிண்டே உடைச்சிட்டு வந்தாரு, எல்லாம் நடந்தது, அவர் வருவாரா இவர் வருவாரா, அஜித் பவார் இப்படி இப்படிலாம் பேசியிருந்தாங்க. இது எப்படி ட்விட்டர்ல போட்டாங்களா அமித்ஷா அவர்கள்? இது மாதிரி வந்து நீங்க இந்த உடைச்சிட்டு வாங்க, நீங்க அவங்கெல்லாம் வாங்க அப்படின்னா சொன்னாங்க. காதும் காதும் வச்ச மாதிரி இருக்கணும். அலையன்ஸ் அப்படின்றது வந்து மேரேஜ் அலையன்ஸே எடுத்துக்கோங்க நாகராஜ். சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் காதும் காதும் வச்ச மாதிரி அந்த கடைசியில் நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்ச பிறகு தான் வந்து அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தத்துக்கு தான் வந்து எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அது வந்து அலையன்ஸ் இது பண்ண அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க. இங்கே என்னடான்னா தலைகீழா இருக்குது, வந்து எல்லாம் ஓப்பனாக கூப்பிட்டுக்கிறாங்க. பார்க்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றதாவது தெரிய வேணாமா? இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றது. எனக்கு பெரிய சந்தேகமா இருக்குது. அதிமுக பாஜக அலையன்ஸ் அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சுன்னு இருக்கிறீங்க. எனக்கு வந்து இது ஒரு கிராண்ட் அலையன்ஸா தெரியுது. அதிமுக பாஜக திமுக 3 பேரும் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் போட்டுக்கிறாங்களோன்னு எனக்கு டவுட்டா இருக்குது. நீங்க அடுத்த 5 வருஷம் நீங்களே இருங்க, நாங்க எதுவுமே பிரச்சனை பண்ணல, உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்க வாக்கு ஓவர் கொடுக்கணுன்ற மாதிரி இது இவங்க நடத்துக்கிறதெல்லாம் பார்த்து எங்கேயாவது ஒரு எதிர்கட்சியா எதிர்கட்சி கூட்டணியா நடந்துக்கிறாங்களா இவங்க? உடனே சொல்லுவாங்க, இவன் அலையன்ஸை கெடுக்க பாக்குறான். ஏங்க நீங்க அலையன்ஸ் இருந்தா இருங்க, இல்லாட்டி போங்க, எனக்கு என்ன வந்தது? எனக்கு அதுக்கு சம்மதமே கிடையாது. அலையன்ஸ் இல்லாம தனித்தனியா நிக்கிறீங்களா? அப்ப ரைட்டு, இவங்க பண்றது என்ன இவங்க பண்றது என்ன அப்படின்னு கமெண்ட் பண்றதுதான் என்னுடைய வேலை. இப்ப அலையன்ஸுக்கு வந்துட்டீங்களா? அப்ப அலையன்ஸா என்ன பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் பண்றதா என்னுடைய வேலை. அம்மா நாங்க வந்து பாத்தீங்களா கிறிஸ்கையில ஒரு அடி அடி நடிக்கிறாரு, அவர் எப்படியாவது ஏலத்துல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏலத்துல எடுத்து உங்க டீம்ல வச்சுக்கின்னு அவரை ஓப்பனிங் இறக்கி விட்டாதானங்க அவர் அடிப்பாரு.
அவரை போய் சப்ஸ்டியூட்டா போட்டா என்ன நடக்கும்?
நீங்க போட்டு இல்ல இல்ல அந்த அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் அதுல நீங்க வந்து தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு வச்சிருந்தா எங்க இருந்து ஜெயிக்கிறது? அவரு வா இவரு வா இவரு வா அப்படின்னு ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டுக்கிறீங்க.
இப்போ காமன் மேன் என்ன கேட்பான்? <laughs> இது எங்கேருந்து ஜெயிக்க போகுது, இன்னும் எல்லாரையும் வா வான்னு சொல்லி நிற்குது. இப்படிதானங்க அவங்க நினைப்பாங்க. அதுக்கு நீங்களே இடம் கொடுத்து நிற்கிறீங்க. இதைத்தான் நான் சொன்னேன், இது அதிமுக பாஜக மட்டும் இல்லை, இதுல திமுகவும் சேர்ந்து கூட்டணியில் இருக்காங்களோன்னு டவுட்டா இருக்குது அப்படின்னு. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம், அதுக்காக இப்படி எல்லாமா இவங்களோட அலையன்ஸ்ன்னு சொல்லின்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ஜெயிக்கிறதுக்கு வேலை பண்ற மாதிரி இல்லை, திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் இவங்க வேலை பண்ற மாதிரி இருக்குது. மாங்கு மாங்குன்னு ஒழிச்சு நிற்கிறாங்க போல இருக்குது.
சார், தேமுதிக வந்து இந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க. அதுல ஒரு குழப்பம் வந்து முதல்ல எடப்பாடி அவர்கள் சொன்னாரு, இந்த மாதிரி வந்து நாங்க சொல்லவே இல்லைன்னாரு. அப்புறம் அவரே லெட்டர் பேட்ல வந்து நான் அடுத்த வருஷம் தரேன் அப்படின்னு சொன்னாரு. இதுல ஒரு விமர்சனம் பார்க்கப்பட்டது, 2 அதிமுக ஆட்களுக்கு இப்போ ராஜ்யசபா கொடுக்கப்பட்டது. அது ஏன் ஒரு சீட்டை வந்து தேமுதிக கொடுத்திருந்தா கூட்டணியில இவங்க தக்க வச்சிருக்கலாமே, அதற்கான எஃபர்ட்டை ஏன் எடப்பாடி போடல அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியார் அவர்கள் கரெக்டாக தான் சொன்னார். அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அக்ரிமெண்ட்டும் கிடையாது அப்படின்னு சொன்னார். அடுத்தது, அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காமிச்சிருக்க வேண்டியது தேமுதிகவோட ரெஸ்பான்ஸ். அவங்க தான் சொன்னாங்க. கேட்டால் நாங்கள் நாகரீகம் கருதி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இதை ஒத்துக்க முடியாது. இருந்தாலும் அவங்கள வந்து கூட்டணியில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக 26ல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 5 சீட்டு லோக்சபா எலெக்ஷனில் கொடுத்ததே அதிகம். அவங்க வச்சிருக்க ஓட் பேங்க்குக்கு உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலே பெரிய விஷயம். 24ல் 5 சீட்டு கொடுத்தாரு. இதில் வந்து உங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்கல அப்படின்னு, அதுவும் நாங்கள் என்னது அதிமுகவில் இல்லை என்று சொல்லவில்லை அப்படின்னு என்னவோ ஒரு மாதிரி உலகநாயகன் மாதிரி, அதான் உலகநாயகன் மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா இல்ல வளர.
ஏங்க இன்னைக்கு தேமுதிகல என்ன ஓட்டு இருக்கு அவங்களுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு 21ல என்ன மாதிரி அவங்க வந்து இது பண்ணாங்க, கடைசியில எங்க போய் நின்றாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். 2016 மக்கள் நல கூட்டணியிலேயே தேமுதிகன்றது ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. தனியா நின்று வாங்கினது, அதுக்கப்புறம் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்து வாங்கினது, எல்லாத்தையும் இழந்துட்டு ஒண்ணு இல்லாம போனது தேமுதிக 16. 21ல அதையும் கீழே தாண்டி போயிடுச்சு. அதோட முடிஞ்சு போச்சு அந்த கட்சின்றது. இனிமேலாம் வந்து அது பெரிய அளவுக்கு வரும் அப்படின்லாம் நீங்க எதிர்பார்க்க. அதனால இந்த மாதிரி கட்சிகளுடைய அந்த ப்ரெஷருக்கு ஈல்டாகாம இருக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு நான்
ஸோ எடப்பாடி அந்த விஷயத்துல பண்ணது 100% ரைட்.
10% கரெக்ட். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சொல்ல போனா அவங்க வந்தாங்கன்னா அது பாருங்க, 2 சீட்டு தரேன் இல்லை 3 சீட்டு தரேன், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் எதிர்பார்க்காதீங்க, இத்தோட நிறுத்தம். அதுக்கு மேலெல்லாம் நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அது வந்து இந்த பெரிய கட்சிகளுக்கு தான் பெரிய லொல்லு
சார், எடப்பாடி முதல்வர் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு தேதியில நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஆனால் அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். எதுவுமே செய்யாம முதல்வராகணும் அப்படின்னா நீயும் நானும் கூட செய்யணும்.
எதுவுமே செய்யாம இருந்தா சிஎம் ஆக முடியுமா? அதாவது செய்யணும்ல. நாங்க செய்யவே மாட்டோம் அப்படின்னா அப்புறம் என்னங்க பண்ண முடியும்?
நீங்க என்ன கரெக்டிவ் மெஷர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த கூட்டணியை பொறுத்தவரையும்?
சாரி, இதுக்கு வந்து கோடி கோடியா வாங்கின்னு ஆலோசனை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி விலை இல்லாமல் கொடுத்துட்டு போறதுக்கு நான் ஆள் இல்லை. ரெண்டாவது ஓசியில் வரத்துக்கு வந்து மரியாதை கிடையாது அப்படின்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. பம்பே வானம்.
சார், தேசிய பார்வையில் பார்க்கும்போது ஜென்ரலாக BJP யோட தலைவர், நேஷனல் பிரசிடென்ட் யார் அப்படின்றத உடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, சொன்ன தேதியில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. அதில் ஒரு பல இஃப்ஸ் அண்ட் பட் சொல்லப்பட்டுக்கிட்டே வருது.
அதே வேற ஒன்றும் இல்லை நாகராஜ், ஏதோ 11 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்களாம். அவங்க பேரெல்லாம் ஒன்றா எழுதி போட்டு சீட்டு உடுக்கி போட்டு எடுக்கணும் போல இருக்குது. அதனால தான் லேட் ஆகுது. மற்றவங்க கேட்குறாங்கன்னா கேட்க தானே செய்வாங்க. என்னங்க ஒரு தலைவரை கூட உங்களால் தேர்ந்தெடுக்க முடியல, அப்படி என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க நீங்கள்? ஏதோ நீங்கள் முட்டு கொடுக்கலாம். கட்சியில் இருக்கவங்க என்ன ஒன்றா முட்டு கொடுக்கலாங்க. ஏன்னா தலைவர் பதவி இந்த டேர்ம் முடிய போகுது அப்படின்றது வந்து அன்னைக்கு தான் தெரியுமா?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
ஐயோ முடிஞ்சு போச்சே. இல்லை சொல்றது முடிகிற அன்னைக்கு தான் தெரியுமா? அதுக்கு முன்னாடிலாம் தெரியாதா உங்களுக்கு? அதுக்கு முன்னாடியே வந்து தலைவர் பதவிக்கு வந்து ஒரு தேர்தல் வைக்கணும், இல்லை யாரையாவது இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? கடைசி நிமிஷம் வரைக்கும் தான் அது மாதிரி எடுத்துட்டு இருப்பீங்களா? அப்புறம் என்ன பெரிய ஆர்கனைசேஷன் அப்படின்னு லெத்தார்ஜி செட் ஆயிடுச்சு பாஜகவை பொறுத்த வரைக்கும். அடுத்த காங்கிரஸ் ஆகி கொண்டிருக்கு, பாரதிய ஜனதா காங்கிரஸ் ஆகி கொண்டிருக்கு. அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்களோ அதே மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்கு. மாநிலத்தில் வந்து பெரிய தலைவர்களை வளர விட மாட்டாங்க இந்திரா காந்தி அவர்கள், எங்க நமக்கு போட்டியா வந்துருவாங்களோ அப்படின்னு. அந்த மாதிரி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்களெல்லாம் மாற்றுறதுன்றது, அவங்கள நான் சென்ட்ரலுக்கு கொண்டு வரேன்றது சரி விடுங்க, அது அவங்க பாலிசி. கேட்டான் அவருக்கு தெரியாதா உனக்கு தெரியும் அப்படின்வாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஒன்று சொல்லுவாங்க, அது நிஜமா பொய்யாலாம் எனக்கு தெரியாது. இந்த ஒரு பெரிய விஞ்ஞானியா அவர் வந்து கார்பெண்டரை கூப்பிட்டு பூனை வளர்த்துருந்தாரு. பூனை குட்டி போட்டுக்குது. அந்த கதவுல 2 ஓட்டை போடுன்னாராம். பெருசா ஒரு ஓட்டை போடு, தமத்துண்டு ஒரு ஓட்டை போடு. எதுக்குன்னா அந்த பெரிய ஓட்டையில பெரிய பூனை போகும், சின்ன ஓட்டையில சின்ன பூனை போகும் அப்படின்னாராம். கார்பெண்டர் கேட்டாராம், லூசாயா நீ, சின்ன ஓட்டையில பெரிய பூனை போவாது, ஆனா பெரிய ஓட்டையில சின்ன பூனை போகும்ல, அது எதுக்கு நீ 2 ஓட்டை அப்படின்னா. ஓ, இப்படி ஒரு வழி இருக்குதா அப்படின்னாராம். அதுக்காக அவர் கேட்க முடியுமா நான் அவ்வளோ பெரிய விஞ்ஞானி அப்படின்னு? நான் அதுக்காக மற்றவங்கள குறை சொல்லலை, ஆனால் என்ன நடக்குது அவ்வளோதான். காங்கிரஸ்ல என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஒரே காரியத்தை ஒரே மாதிரி திருப்பி திருப்பி செஞ்சு வேற மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னு நினைச்சா சரிவிட்டு வருமா நாகராஜ்?
What next for அண்ணாமலைன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. அவருடைய செல்வாக்குன்றது அப்படியே தான் இருக்கு. நீங்க வந்து அவரை தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டதுனால வந்து அவருடைய செல்வாக்கெல்லாம் போயிடாது. தோனி கேப்டனா இருந்தாலும் கேப்டனா இல்லாட்டாலும் தோனி தோனி தான். தோனி பேச்சை தான் மற்ற ஃபீல்டர்ஸ் கேட்பாங்க. புதுசா வந்த கேப்டனையே தூக்கிட்டாங்க. இது கிரிக்கெட்ல சொன்னப்பா, நீ வேற எதுவும் நினைச்சுக்காத. நீங்க வந்தா மட்டும் போதும், அவர் அடிக்காட்டாலும் அவர் தான் தோனி. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அண்ணாமலை அவர் அவருடைய செல்வாக்கு அப்படின்றது வந்து பதவின்றது ஒரு காரணம் கிடையாது.
அதை வந்து நீங்க கேபிட்டலைஸ் பண்ணிக்கல அப்படின்னா அது உங்களுடைய தப்பு தானே தவிர மற்றவங்களுடைய தப்பு கிடையாது, அவருடைய தப்பு.
இந்த கூட்டணியில அவரை கேபிட்டலைஸ் பண்ணிக்க போறாங்க, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? சப்போஸ் இந்த கூட்டணி ப்ரிவேல் ஆகுது, அவர் எப்படி கேபிட்டலைஸ் பண்ண போறாங்க, எப்படி அகாமடேட்? சார் எல்லா இடத்துலயும் வந்து எல்லாருமே எடப்பாடிக்கு விட்டு கொடுக்குறோம், எடப்பாடி ஏன் சார் எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டேன்றார்? சி
அவர் விட்டு கொடுக்கலன்னா நீங்க ஏங்க அவரோட போய் முட்டு கொடுத்துருக்கிறீங்க? இதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் யாராவது கொடுத்தாங்களா? சரி, கூட்டணி ரைட்டு, எதுக்காக இப்பவே உக்காந்தீங்கன்னு சீட்டெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாம் அவர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு அப்படியே அந்த ஹோல்லி ஓன்டு சப்சிடரி மாதிரி அட்டாச் பண்ணிட்டு வச்சுக்கிறீங்களே நீங்க, அது எதுக்கு? இது வரைக்கும் எந்த ஒரு மாநிலத்திலேயாவது பாஜக கூட்டணிகள் இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களா? இங்க மட்டும் ஏன் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. சொல்லப்போனா இந்த எலெக்ஷன்ல நான் 24 தேர்தலில் சொன்னேன், அதையே தான் இப்பவும் சொல்றேன். ADMK has got everything to lose, BJP has got nothing to lose. ஏன்னா இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தவெக சார், தவெக அவங்களோட போய் சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா எப்படி? அவர் வந்து ரைட்டுங்க நீங்களே சிஎம் இருங்க, நான் உங்களுக்கு ஓட்டு மட்டும் வாங்கி தரேன் அப்படின்னு விட்டுருவாரு. குறைஞ்சது டெப்டி சிஎம் அது கேட்பார்ல. அடுத்தது 2.5 2.5 அப்படின்றதுக்கும் போகலாம். அப்போ அந்த லட்சிய கூட்டணி என்ன ஆகும்? அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு வரல, ஏன்னா அதிமுக தனியா நிற்குது அப்படின்னு சொன்னா அப்போ தாவேக்கால ரைட்டு நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அதிமுக அந்த கிரெடிபிலிட்டின்றது போயிடுச்சு, பாஜகல ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நாம அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆன்டி DMK ஓட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு தவெக தனியா நிற்குதுன்ற பட்சத்தில் விசிகாவும் அவங்க கூட வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா நடந்திருக்கலாம். அப்போ அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும், பட்டு தவெக ஆட்சியை பிடித்திருக்க முடியும். பாஜக அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அவங்க நேஷனல் லெவல்ல ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, பல மாநிலங்கள்ல இருக்கின்ற கட்சி, அது ஒன்றும் ஆயிடாது. ஸோ அதிமுக அப்படியே சிதறுண்டு போகும். ஏற்கனவே அதிமுகலேருந்து திமுகல போய் ஜாயின் பண்ணவங்க, நான் மந்திரி லெவல்ல சொல்ல, கீழே வட்டம், கிளைக்கழகம், ஒன்றியம், பகுதி செயலாளர், இந்த மாதிரி எத்தனை பேரா நான் காமிக்கிறேன், கண்ணெதிர்க்க பார்க்கறேன் நான். அதனால அது ஒண்ணும் இல்லாம போயிருக்கு. அப்போ இங்க களம் அப்படின்றது திமுக வர்சஸ் பாஜக இருக்கும். அதுதானே அட்வான்டேஜ் ஃபார் போத் பார்ட்டி. பாஜகவுக்கு மட்டும் இல்லை, திமுகவுக்கும் அதுதான் அட்வான்டேஜ். எதிர்க்க பாஜக தான் இருக்குது அப்படின்னு சொன்னா இவங்க யாரும் சீட்டு கொடுக்கலாம்னு அங்க போறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, போறதுக்கு இடம் இல்லை. அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை விட்டுட்டு சரி விடுங்க, அவங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, நானே புதுசாக சொல்ல போறேன், எல்லாம் தெரியும். சாணக்கியர்கள்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க அவங்க கட்சியில, நான் சொல்லி தானே தெரியணும் அவங்களுக்கு. ஏதோ பிளான் இருக்குது, இதைத்தான் நிறைய பேர் சொல்லின்னு இல்லை சார், ஏதோ பிளான் வச்சுக்கிறார், பிளான் வச்சுக்கிறார் சார் அப்படின்னா பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு அந்த படத்தில் சொல்லிட்டு பாப்பார், கடைசி வரைக்கும் வராது. அந்த மாதிரி தான் எனக்கும் தெரியுது. ஏதாவது பிளான் வச்சிருந்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு பண்ணிடுங்கப்பா, எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடியாவது பண்ணுங்க. இல்லை நாங்கள் 29 அப்படின்னா சரி சரி நடத்துங்க.
சார் லாஜிக்கலா ஒரு ரீசன் பார்க்கும்போது 2024ஓட ஒரு ப்ராமிசிங்காக இருந்தது ராகுல் காந்தியோட குரோத் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. மோடி ஜெயிச்சாலும் ராகுல் தான் வளர்ந்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. மோடி 3.0ல ராகுலோட செல்வாக்கு ஏறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மோடி மோடியா தான் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல அவருடைய செல்வாக்கு ஏறிச்சு அப்படின்னு சொல்றதையே என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி அவர்கள் காலத்துக்கு பிறகு, ராஜீவ் காந்தி அவர்கள் காலத்துக்கு பிறகு, இவங்கெல்லாம் வந்த பிறகு, எஸ்பெஷலி ராகுல் காந்தி அவர்கள் தலைவரான பிறகு, காங்கிரஸ் கட்சி எங்கெங்கெல்லாம் ஜெயிக்குதோ அதெல்லாம் not because of ராகுல் or Sonia, in spite of ராகுல் அண்ட் சோனியா. எந்த ஒரு வெற்றி வேணா எடுத்துப்பாரு, இவங்களால கிடையாது, இவங்களை வச்சுக்கணும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படித்தான். அதனால ஒரு செல்வாக்கு வளர்ந்துதானே அதெல்லாம் கிடையாது. காங்கிரஸ் ஏதோ ஃப்ளூக்ல அங்க அங்க இவங்க பண்ண தப்புல இப்படிலாம் வந்து ஜெயிச்சு வந்திருக்குது. அது உடனே பார்த்தீங்களா இவர் தான் அப்படின்னு சொல்லி. அப்ப தோத்த இடத்துலனா என்ன சொல்லுவாங்க? ஜெயிச்சா அது ராகுல், தோத்தா அது அந்த மாநில தலைவர், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஸ்டேட் பிரசிடென்ட்.
அதனால அவர் செல்வாக்கு வளர்ந்ததுன்னா நீங்க சொல்லாது, நான் ஏத்துக்க மாட்டேன்.
மோடி செல்வாக்கு அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அப்படியே தான் இருக்கு. அது என்ன ஆகும்? அதெல்லாம் ஒன்றும் குறையாது.
தமிழக பாஜக எந்த திசையில போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு 3%லேருந்து 9%க்கு அந்த பார்ட்டி வந்திருக்கு. இந்த 9% ஓட்டு அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எங்க போக போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை நீங்க காமிச்சு இந்த ஒரு காரு, இந்த காரு எந்த பக்கம் போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்ன தெரியுமா இப்போ கேட்பேன்? முதல்ல அந்த டிரைவர் யாருன்னு தெரியுது, அந்த கார் எங்க இருக்குதுன்னு எனக்கு காமிங்க.
டிரைவர் யார்
நீங்க அந்த நிலைமையில தான் இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியாம இது வந்து முதல்ல அந்த காருக்கான சாவி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறமா அது எங்கே போகுது அப்படின்னு. அப்புறம் கியர், ரேஸ் கியர் போடுறீங்களா இல்லை வந்து ஃபர்ஸ்ட் கியர் போடுறீங்களா, அதை வச்சு தான் சொல்ல முடியும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா சாவியை இன்னொருத்தர்கிட்ட ஊத்துட்டாங்க, அவர் ஒன்றும் வண்டியை ஸ்டார்ட் பண்ண விட மாட்டேங்கிறார் போல. நீங்கள் வண்டிக்குள்ள உட்காந்துட்டு புர் புர் அப்படின்னு வாயில சவுண்டு கொடுத்தா வண்டி நவுந்துருமா? ஸோ அவர்கிட்ட முடிவு பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அப்புறமா அது எந்த பக்கம் போகுதுன்னு.
சார்? ஒருவேளை இந்த கூட்டணி உடைந்தால் இன்னொரு தெளிவு பிறகும்னு நினைக்கிறீங்களா?
எது எப்படி நடந்தாலும் அதுல ஒரு பாசிட்டிவ் நான் பார்ப்பேங்க, அதுல சந்தேகமே கிடையாதுங்க. நாளா உடைஞ்சா அதுல ஒரு பாசிட்டிவ், உடையாம இருந்தா ஒரு பாசிட்டிவ், ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்தா அது ஒரு பாசிட்டிவ். ஸோ எல்லாமே வந்து நான் வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறேன். உடைஞ்சா அதுல இன்னொரு தெளிவு வரும், உடையலைன்னா இன்னொரு தெளிவு வரும். அது என்ன தெளிவுன்றதை நான் அப்புறம் சொல்றேன்.
சரி சார், இத்தனை நேரம் நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
நன்றி நாகராஜ்.